செயற்கையாக பண்ணும்போது வருமானம் வந்தாலும்ங்க பூரா காசுமே வந்துட்டு உரம் வாங்கி கொடுத்து உரம் போட்டு 4 காய் அதில் எச்சா காய்க்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. எந்த செலவுகள் இல்லாமல் வந்துட்டு காய் 4 காய் குறைவாக கிடைச்சாலுமே அது நமக்கு லாபம் தானுங்க. அது நிறைய கெமிக்கல் உரம் வாங்கி வாங்கி எத்தனை காசு வந்தாலும் பத்தாதுங்க. உரம் வாங்கி போடவும் உழ போட்டவும் பாத்தி பிடிக்கும், இதுக்கே சரியாக போயிடும். இப்போ வந்து இந்த 10 வருஷமாக நாங்கள் இயற்கை விவசாயம் செய்துட்டு வர்றதுனால இதில் இப்போ செலவுகள் ஜாஸ்தி இல்லைங்க. முதல்ல ஆரம்பத்தில் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறின போது கொஞ்சம் கம்மியான மாதிரி தான் தெரிஞ்சதுங்க எங்களுக்குமே. இருக்க இருக்க அப்புறம் அந்த மரங்களே தன்னைத்தானே வந்து அதுகளுக்கே வந்து தகவமைச்சுக்குதுங்க. நம்மளுக்கு இந்த உரம்தான் கிடைக்குது அப்படிங்கிறத ஏற்றுட்டு அந்த மரங்கள் வேறு அதெல்லாம் அந்த தன்மைக்கு மாறிக்குதுங்க. இது வந்து இந்த நெத்து வந்து நாங்கள் முளைக்க போட்டது எப்படின்னா, எங்களுது ஏற்கனவே கொஞ்சம் ஒரு 50 வருஷமான மரங்கள் இருக்குதுங்க. அதிலிருந்து எடுத்து போட்டு நாங்களே நெத்து எடுத்து போட்டு முளைக்க வச்சு போட்ட தென்னை பிள்ளை தாங்க இது எல்லாமே. பழைய காயிலிருந்து நேந்திரன் பனானா பவுடர் செய்கிறோங்க. தேங்காய் எண்ணெயிலேயே சிப்ஸ் செய்கிறோம். இந்த தேங்காய் எண்ணெயில் சோப் செய்கிறோங்க. அப்புறம் கூந்தல் தைலம்ன்ட்டு செய்கிறோங்க. அந்த கூந்தல் தைலத்துக்கு போடுற ஹெர்பல்ஸ் பார்த்தீங்கன்னா சோப்புக்கு அதுக்கெல்லாம் பயன்படுத்துகிற ஹெர்பல்ஸுமே நம்மளது இந்த களைக்கொல்லியெல்லாம் அடிக்காத பண்ணைங்க இது. என் பேர் தனலட்சுமிங்க. எங்கள் ஃபார்ம் மகிழம் ஃபார்முங்க. நாங்கள் கிணத்துக்கடவுக்கு மேற்க இருக்கிறவங்க, நம்ம தோட்டம் இருக்குதுங்க. நாங்கள் இந்த 10 வருஷமாக இயற்கை விவசாயம் செய்துட்டு வர்றவங்க. இதுக்கு எல்லாமே இது தென்னை பற்றி இப்போ நான் பேச போகிறேனுங்க. இந்த தென்னைக்கு எல்லாமே முதல்ல ஆரம்பத்தில் வந்து இயற்கை உரம் தான் கொடுத்துட்டு இருந்ததுங்க. மாடுகள்லாம் நிறைய இருந்தது, சாணி எருவு தான் கொடுத்துட்டு இருந்தோம். இடையில வந்து எல்லாம் கெமிக்கல் உரத்துக்கு போயிருந்தோங்க. திருப்பவும் நிறைய கெமிக்கல் உரம் வாங்கி வாங்கி எத்தனை காசு வந்தாலும் பத்தாதுங்க. உரம் வாங்கி போடவும் உழ போட்டவும் பாத்தி பிடிக்கும், இதுக்கே சரியாக போயிடும். இப்போ வந்து இந்த 10 வருஷமாக நாங்கள் இயற்கை விவசாயம் செய்துட்டு வர்றதுனால இதில் இப்போ செலவுகள் ஜாஸ்தி இல்லைங்க. சாணி மண் இப்போவும் சாணி மண் இருக்குதுங்க. ஜீவாமிர்தம் கொடுக்குறோமுங்க. அப்புறம் ஆட்டாம்புழுக்கை கிடச்சதுன்னா அதுவும் வாங்கி போடுவோங்க. பின்ன ரசாயன உரங்கிறதே கிடையாதுங்க. இப்போ மற்ற மரத்துகள் எல்லா படமுமே எங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. பொதுவாக எல்லாத்தோட கருத்தும் வந்து ரசாயன உரம் போடலைன்னா காப்பு திறன் இருக்காது அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க. முதல்ல ஆரம்பத்தில் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறின போது கொஞ்சம் கம்மியான மாதிரி தான் தெரிஞ்சதுங்க எங்களுக்குமே. இருக்க இருக்க அப்புறம் அந்த மரங்களே தன்னைத்தானே வந்து அதுகளுக்கே வந்து தகவமைச்சுக்குதுங்க. நம்மளுக்கு இந்த உரம்தான் கிடைக்குது அப்படிங்கிறத ஏற்றுட்டு அந்த மரங்கள் வேறு அதெல்லாம் அந்த தன்மைக்கு மாறிக்குதுங்க. இப்போ நாங்கள் இயற்கை விவசாயம் செய்துட்டு இருக்கிறோங்க. ஈல்டு எங்களுக்கு வந்து குறைஞ்ச மாதிரி இல்லைங்க. நார்மலாக எல்லாருக்கும் போல தான் காய்ச்சிட்டு இருக்குதுங்க. மரங்களும் வந்துட்டு இப்போ இந்த வில்ட்டுன்னு சொல்கிறாங்க, கேரளா வாடல் நோயின்னெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு எதுவும் கிடையாதுங்க. மரம் நல்லாவே இருக்குதுங்க.
வருஷத்துக்கு ஒரு 120 காய், ஒரு மரத்துலேருந்து 120 காய்க்கு அப்படி விழுகுதுங்க. அதனால் இப்போ தப்பில்லைங்க. இயற்கை மாறினதுக்கப்புறம் தப்பாக தெரியலைங்க. அது
நீங்கள் செயற்கை பண்ணும்போது எவ்வளோ கட்டுது உங்களுக்கு?
செயற்கையாக பண்ணும்போது வருமானம் வந்தாலும்ங்க பூரா காசுமே வந்துட்டு உரம் வாங்கி கொடுத்து உரம் போட்டு 4 காய் அதில் எச்சா காய்க்கிறதுனால எந்த பிரயோஜனம் இல்லைங்க. எந்த செலவுகள் இல்லாமல் வந்துட்டு காய் 4 காய் குறைவாக கிடைச்சாலுமே அது நமக்கு லாபம் தானுங்க. அது அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணுங்க. இப்போ உரம் வாங்கி போட்டால் காய் நிறைய காய்க்குதுன்னா ரெண்டாவது வருஷத்தில் என்ன இதுக்கு சீக்கு வருதுன்னே தெரியாமல் இருக்குதுங்க. நம்ம அதை கண்டுபிடிக்கிறக்கே பெரிய நாளாகி போகும், அந்த ஈல்டே குறைஞ்சி போகுங்கல்ல. இதில் பாருங்க, இப்போ நீங்கள் மரத்துலேயே பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ உரம் போட்டுருக்கிற பக்கம் எப்படி இருக்குது மரம், இயற்கையாக இருக்கிற பக்கம் எப்படி இருக்குது மரம்ங்கிறது வித்தியாசம் நல்லாவே தெரியுங்க.
இது எப்படி பராமரிக்கிறது இந்த மரத்தை?
இது எப்பவும் போலங்க உழவு ஓட்டுவோம். உழவே ஓட்டாட்டியும் பரவாயில்லைங்க. உழவு கண்டிப்பாக ஓட்டி ஆகணுங்கிறது இல்லைங்க. நம்மளுக்கு காடு கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். தண்ணி பாய்க்கும் போதெல்லாம் பூடு பதவில் இருந்ததுன்னா பூச்சி புழுவெல்லாம் வரும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி வேணால் சுத்தம் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாங்க. இது பராமரிப்புன்னு இல்லைங்க. நாங்களும் வருஷத்தில் ஒரு தடவை தானுங்க சாணி உரம் கொடுப்போம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் தண்ணி மழையே 6 மாதம் வந்துடுங்க எங்களுக்கு. இப்போ கார்த்திகை மார்கழி தை மாதத்துலேருந்து ஒரு வைகாசி வரைக்கும் தானுங்க முக்கியமாக தண்ணி பாய்க்க வேண்டிய காலம். தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தண்ணி நல்லாவே பாய்ச்சிட்டு இருக்கிறவங்க. மற்றபடிக்கு இதில் எந்த ஒரு இது சொல்கிறதுக்கு இல்லை. எங்ககிட்ட இயற்கையாக இப்போ நான் இயற்கையாக செய்கிறதுனால இயற்கையாக தேங்காய் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க எங்கிட்ட எனக்கு பார்த்துட்டு ஆர்டர் கொடுக்குறாங்க. அவங்களுக்கும் நாங்கள் அனுப்பி வைக்கிறோங்க. அப்புறம் இது வந்து இந்த நெத்து வந்து நாங்கள் முளைக்க போட்டது எப்படின்னா, எங்களுது ஏற்கனவே கொஞ்சம் ஒரு 50 வருஷமான மரங்கள் இருக்குதுங்க. அதிலிருந்து எடுத்து போட்டு நாங்களே நெத்து எடுத்து போட்டு முளைக்க வச்சு போட்ட தென்னம்பிள்ளை தானுங்க இது எல்லாமே.
கன்று நீங்கள் எங்கேயும் வெளியே வாங்கலை.
நாங்கள் வெளியிலலாம் எங்கேயும் வாங்கலைங்க, தென்னம்பிள்ளைன்னு எங்கேயும் வாங்கி போடலைங்க. நம்ம காட்டிலேயே நெத்தெடுத்து முளைக்க போட்டு அப்படி நட்டின மரங்கள் தானுங்க இது எல்லாமே. அப்புறம் அதே இடத்துல எங்கிட்ட வயசான மரங்கள் இப்பவும் இருக்குதுங்க. அது வந்து ஏறி தேங்காய் போட மாட்டாங்க. அது தானாக கீழே விழுகிற காயிலிருந்து நெத்துக்காய் கீழே விழுகுங்க, பழுத்து விழுகிறது. அந்த காயை எடுத்து வச்சு தான் நாங்கள் எண்ணெய் ஆட்டுறோங்க. அந்த எண்ணெயில் நாங்கள் தோப்புக்குள்ளே ஊடு பயிராக செய்கிற நேந்திரன் வாழை போடுவோங்க. அப்படி போட்ட வாழை காயிலிருந்து நேந்திரன் பனானா பவுடர் செய்கிறோங்க. தேங்காய் எண்ணெயிலேயே சிப்ஸு செய்கிறோம். இந்த தேங்காய் எண்ணெயில் சோப்பு செய்கிறோங்க. அப்புறம் கூந்தல் தைலம்ன்ட்டு செய்கிறோங்க. அந்த கூந்தல் தைலத்துக்கு போடுற ஹெர்பல்ஸ் பார்த்தீங்கன்னா சோப்புக்கு அதுக்கெல்லாம் பயன்படுத்துகிற ஹெர்பல்ஸுமே நம்மளது இந்த களைக்கொல்லியெல்லாம் அடிக்காத பண்ணைங்க இது. அப்போ அந்த மாதிரி இடத்துலேருந்து வர்ற ஹெர்பல்ஸ் தாங்க நாங்கள் அதுக்கெல்லாமே பயன்படுத்தியிருக்கிறோம்.
பரவாயில்லைங்க, தப்பில்லை. ஏன்னா வியாபாரிக்கு இடைத்தரகர்களுக்கு கொடுத்து நம்ம அதில் ஒரு வருமானம் பார்க்குறத விட நம்மளுக்கு இப்படி நம்ம நேரடியாக மார்க்கெட் பண்ணுறதுனால கொஞ்சம் கூடுதல் வருமானம் தானுங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆட்கள் செலவும் இருக்குதுங்க, இருந்தாலும் மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குதுங்க. இப்போ விவசாயம் பண்ணுறதுல இந்த இயற்கை விவசாயம் பண்ண வர ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்குதுங்க. நாங்கள் ஒரு ஏக்கரா வயலும் இருக்குதுங்க, அதில் நெல் வைப்போமுங்க. நெல்லும் 4-5 வருஷமாக தொடர்ந்து வச்சுட்டே இருக்கிறோமுங்க. ஆத்தூர் கிச்சடி சம்பாங்கிறது பாரம்பரிய நெல் தானுங்க வச்சிட்ருக்கிறோம். அதையும் நாங்கள் மதிப்பு கூட்டி தான் கொடுத்துட்ருக்குறோமுங்க. அது போக தேங்காய் எண்ணெய்ங்க. அப்புறம் வயலில் நெல் அறுத்ததுக்கு அப்புறமா நிலக்கடலை போடுவோங்க. நிலக்கடலை வந்து அது தேங்காய் கடலை எண்ணெய் ஆட்டி கொடுக்குறோமுங்க. அந்த கடலை ஆட்டின புண்ணாக்கு கிடைக்கிறது வந்துட்டு நாங்கள் புண்ணாக்கு கரைசல் செய்யறதுக்கெல்லாம் வச்சுக்குவோங்க அதையே. அப்புறம் வாழைக்காயும் நாங்கள் மதிப்பு கூட்டித்தானுங்க சிப்ஸாகவும் பனானா பவுடராகவும் செய்கிறோங்க. மஞ்சள் வந்து எல்லாருக்குமே எங்களோட ஃபார்ம் மஞ்சள் பற்றி தெரியுங்க. இப்போ எப்படிங்கன்னா மஞ்சள் தூள்னாலே மகிழம் பண்ணையிலேருந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்துட்டாங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்றாங்க என்னோட பொருளுக்குங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு உழைப்பும் இருக்குதுங்க, நல்ல பொருளையும் கொடுக்குறோங்க நாங்கள் இயற்கை விவசாயத்தில் விளைஞ்சதை. அதே எங்கள் தென்னையில் வந்துட்டு ரொம்ப நம்ம அதுக்கு உரத்தை கொண்டு போய் போட்டு அப்புறம் மறுபடியும் அது காய் கீழே தண்ணி பத்தலைன்னா ஒரு குருமை உதிரத்தான் செய்யுங்க. உரம் போடுற அளவுக்கு நம்ம தண்ணியும் கொடுக்கணும். அது அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இயற்கை உரம் கொடுத்து அது காய்க்கிறது காய்க்கும் போது ஒன்றும் ஈல்டு தப்பு இல்லைங்க. அதுவும் நம்மளை ஒன்றும் இது பண்ணலைங்க, தப்பு பண்ணல, நாமும் அதுக்கு தப்பு பண்ணல, எங்களுக்கு நிறைவாக இருக்குதுங்க. இது வந்துட்டுங்க சவுக்காட்டு ஆரஞ்சுன்னு சொல்கிற இளநி மரம்ங்குது. இது எல்லாமே இப்போ இந்த ஒயிட் ஃப்ளை வந்ததுனால இது பூரா இலை பூரா எல்லாம் கருப்பாக இருக்குதுங்க எல்லாம். இப்போ இது நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த மரம் வைக்கும்போது எல்லாம் முருங்கை நட்டி இருந்தோமுங்க. முருங்கை நட்டி இதெல்லாம் ஒரு 10-15 வருஷம் ஆச்சுங்க. இதெல்லாம் இப்போ போச்சுங்க, முருங்கையெல்லாம் அழிஞ்சிடுதுங்க. இப்போ வந்து பலா வந்துட்டு ஒவ்வொரு வெரைட்டிலையும் ரெண்டு ரெண்டு செடியாக நட்டியிருக்கிறோமுங்க.
பழம் நட்டுருக்கீங்க.
என்ன?
பழம் நட்டுருக்கீங்க.
ஆமாங்க, பலா வந்து ஒவ்வொரு வெரைட்டிலையும் ரெண்டு ரெண்டு செடி நட்டிக்கிறோமுங்க. இது 3வது வருஷம் பலா நட்டி. இப்போ ஒரு 2-3 மரத்தில் எல்லாம் காய்ச்சிருக்குதுங்க. இந்த வருஷம் காய்ச்சிருக்குதுங்க. ஒரு 2 காய் நாங்கள் அறுக்கவும் செஞ்சுட்டோமுங்க. இன்னும் 2 மரத்தில் எல்லாம் பிஞ்சு இருக்குதுங்க. இனிமேல் தானுங்க இப்போ அப்படியே பிஞ்சு காய் காய்க்கிறதுக்கு வருங்க. இந்த இளநீ தோப்புலேயுமே இது ஒரு பெரிய ஏரிங்க. இந்த ஏரியில் இதில் அப்படியே கொஞ்சம் மரங்கள்லாம் வச்சு ஒரு 10-15 வருஷம் இருக்குங்க. இது எப்போது நம்மளுக்கு ஒரு தேவையை ஒரு பணம் தேவைக்குன்னு செலவுக்குன்னு வரும்போது இதெல்லாம் வெட்டிக்கலாமுங்க. இதுகளும் எல்லாம் நல்லா சைஸ் ஆகிடுதுங்க. அந்த பக்கம் வந்துட்டு தனியாகவே தேக்கு மரம் நட்டிட்டோமுங்க. இந்த இளநீ மரத்துக்கு அடுத்தது ஃபுல்லாகவே தேக்கு தானுங்க. இது பூராமே பலா மரம் லாஸ்ட்டு கடைசி வரைக்கும்.
இதெல்லாம் இன்னும் காப்புக்கு வரலிங்க. சில மரங்கள்லாம் காப்புக்கு வந்திருக்குது. ஓரத்தில் வந்து நீர் மருது அந்த மாதிரி மரங்கள் வச்சுருக்கிறவங்க, மஞ்சள் கடம்பு மரங்கள்லாம் வச்சுருக்கிறவங்க, அதுகளும் வச்சு இப்போ ஒரு 4 வருஷம் ஆயிடுதுங்க. இந்த மரம் நீங்கள் பார்க்குறது வந்துட்டு தோதகத்தி மரம்ங்க, ஈட்டி மரம்னு சொல்லுவாங்க. இதில் வுட்டனில் ஃபர்னிச்சர் செய்தாலோ வீட்டு வேலைக்கெல்லாம் நல்லா இதாக இருக்குங்க. நல்லா ஷைனிங்காக கருப்பு கலரில் நல்ல ஒரு சைஸ் ஆனதுனால நல்லா சேகேறி இருக்குங்க. நல்ல விலை உயர்ந்த மரம்ங்க இதெல்லாம்.